நாம் இப்போ தென்னம்பாக்கம் தான் போயிட்டுருக்குறோம். தென்னம்பாக்கம் ஐயனாரப்பன் கோயில். அங்கே போயிட்டு ஒரு பூஜை பண்ண போகிறோம். பொண்ணு மாப்பிள்ளை சிலை வாங்கி பிரதிஷ்டை பண்ண போகிறோம். வந்தாச்சு. இதுதான் ஐயனாரப்பன் கோவில். இங்கே ஐயனாரப்பன் அவங்க ரெண்டு மனைவியோட உக்காந்துருப்பார். பொக்கில பூரணி ரெண்டு பேரு கூட சேர்ந்து உக்காந்துருப்பார். இங்கே வேண்டுதல் பண்ணால் நினச்சது நினச்சபடி நடக்கும். நிறைய பேர் சீட்டு எழுதி ஐயனாரப்பன் கையில் கட்டியிருக்காங்க பாருங்கள். நினச்சதை வேண்டி எழுதி சீட்டு அங்கேயே கொடுப்பாங்க. வாங்கி நம்ம எழுதி கொடுத்தா அவங்களே கட்டிடுவாங்க. பூஜையும் நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. இந்த பொம்மையை வாங்கி என்னென்ன வேண்டுதலோ, கால் வலிக்காரங்க கால் செஞ்சு வைக்கிறாங்க பொம்மை, குதிரை, வீடு வேணுன்றவங்க வீடு பொம்மை செஞ்சு நிறைய பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். இன்னும் நிறைய பொம்மைங்க, டாக்டர் படிக்கணும்னா டாக்டர் பொம்மை, வக்கீல் படிக்கணும்னா வக்கீல் பொம்மை, எல்லாம் வேண்டுதல் வச்சு சுற்றி நிறைய பொம்மைங்க செஞ்சு வச்சுருக்காங்க. சூப்பராக நல்லா இந்த சிலைக்கு பின்னாடி பொண்ணு மாப்பிள்ளை பேரை எழுதுகிறாங்க. நெய்வேத்தியத்துக்கு எல்லாம் வச்சு சாமி படைச்சி பொண்ணு மாப்பிள்ளை பேரை பின்னாடி எழுதி இது பண்ணுறாங்க. சிறப்பாக பூஜை பண்ணுறாங்க. இங்கே நிறைய யானை சிலை, குதிரை எல்லாமே இருக்குது. டைம் லேட் ஆகிட்டதுனால எங்களால் எல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியல. எல்லா பொம்மைங்களையும் இருட்டி போச்சு. அதனால் எதுவும் எடுக்க முடியல. பொண்ணு மாப்பிள்ளைக்கு தீபாரதனை காட்டி எல்லாருக்குமே சுற்றி போடுறாங்க. தேங்காய் சுற்றி போடுறாங்க, கற்பூரம் சுற்றி போடுறாங்க. எல்லாரையும் நிற்க வச்சு சுற்றி போட்டு தேங்காய் உடைக்கிறாங்க.
அரும் திருவள்ளி வள நாடிக வாழியே வளர்நகர் வன்கோதை மலர் பதங்கள் வாழி.
குழந்த இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்களாம் வேண்டிக்கிட்டு குழந்த பொம்மை செஞ்சு வைக்கிறாங்க. கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை பொம்மை செஞ்சு வைக்கிறாங்க. என்னென்ன வேண்டுதலோ அவங்கவுங்க அதுக்கு தகுந்த மாதிரி பொம்மைங்க செஞ்சு நிறைய பொம்மை, லட்சக்கணக்கான பொம்மைங்க இங்கே இருக்குது.
அம்மா, எல்லாம் கிட்ட வாங்க.
இந்த கோவிலுக்கு ஒரு டைம் நீங்களும் போயிட்டு பாருங்கள்.
நிமிஷம் நிமிஷம் அங்கேயே நில்லுங்க. அங்கேயே நில்லுங்க.
சூப்பராக இருக்கும் இந்த கோயில்.